ஃபோன் பண்ணி பார்க்கலாமா முத்துமாரிக்கு? ஃபோன் அட்டன் பண்ணுவாங்களா திட்டுவாங்களான்னு தெரியலையே. அதையே கேட்டுக்கிட்டு இருந்தா ஏதாச்சும் சொல்லுவாங்களோ ஒரு வேலை. சரி ஃபோன் பண்ணுவோம். ஃபோன் பண்ணி என்னதான் நடந்துச்சுன்னு முதல்ல கேட்போம். அனுவுக்கும் ரகுவுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்போம் ரெண்டு பேருக்கும்.
இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றா? மணி 9:30 ஆயிட்டு. பிரியாவா? ஹலோ சொல்லு பிரியா, என்னாச்சு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க?
ஏங்க நான் சொன்னேன்ல, கேட்டிருந்தேன்ல, சொல்லுங்க ப்ளீஸ்.
என்னது பிரியா, லவ் யூவா?
என்னங்க?
பின்ன என்ன லூசு, சொன்னாதானே தெரியும். கேட்டிருந்தல சொல்லுங்கன்னா அப்ப என்ன கேட்ட என்கிட்ட? இல்ல நடுராத்திரி 9:30 மணிக்கு ஃபோன் பண்ணி அவன் மனுஷன் இப்பதான் டயர்ட்ல வந்து தூங்கலான்னு வந்தேன், அதுக்குள்ள போனை பண்ணி சொல்லுங்கன்னா அப்ப என்ன சொல்லணும் உனக்கு நானு?
அச்சோ ஏங்க சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க?
பிரியா உன்னை பாக்கணும் போல இருக்கு, வீடியோ கால் பண்றியா ப்ளீஸ்?
காலையில தானே பாத்தீங்க என்ன, அப்புறம் என்ன?
வீடியோ கால் பண்ணுவியா மாட்டியா நீ?
சரி வீடியோ கால் பண்றேன், அப்புறம் பண்றேன். நான் ஃபோன் பண்ண விஷயத்துக்கு முதல்ல வரேன். ரகுக்கும் அனுக்கும் என்ன பிரச்சனை முதல்ல அதை சொல்லுங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி பழக்கம், எப்படி அவங்க லவ் பண்ணாங்க, என்ன விஷயம்னு எனக்கு தெரியாம மண்டையே வெடிக்குது. ப்ளீஸ் சொல்லுங்க.
அதானே பார்த்தேன், நீயா ஃபோன் பண்ண மாட்டியேன்னு சொல்லிட்டு என்னடா புதுசா ஃபோன் பண்ணிருக்கேன்னு நினைச்சேன்.
ஏங்க
சொல்லுங்க.
ஏங்க கிண்டல் பண்ணாதீங்க, சொல்லுங்க.
அது வந்து
பிரியா, பிரியா அத்தை ஃபோன் பண்ணிருக்காங்க, கொஞ்சம் வாமா. என்னங்க ஒரு நிமிஷம் இருங்க, எங்க அத்தை ஃபோன் பண்ணிருக்காங்களா என்னன்னு தெரியல.
சரி போயிட்டு வாமா.
அண்ணி இதோ வந்துகிட்டே இருக்கா, ஒரு நிமிஷம் இருங்க, வந்துகிட்டே இருக்கா, நீங்க பயப்படாதீங்க சரிங்களா? இவன் என்னாச்சு? இங்க வா, இந்த அத்தை பேசுறாங்க, பேசு, என்னன்னு கேளு. பிரியா, பிரியா ரகு வீட்டுக்கே வரலமா. காலையில இருந்து ஃபோன் பண்ற சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னே வருது. அவன் ஹாஸ்பிட்டலுக்கும் போகல, என்னாச்சுன்னே தெரியலம்மா, எங்க போனானே தெரியல. பிரியாவோட பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு வந்தான் இல்ல, அதுக்கப்புறமா அங்க இருந்து ஆளையே காங்கலம்மா. எங்க போனான்னு தெரியுமா உனக்கு கொஞ்சம்? அத்தை அழுகாதீங்க, சொல்றது கேளுங்க. பிரியா என்னாச்சுமா, அழுகுறாங்களா? ஏம்மா இருமா நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் இரு, நீ வேற. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ரகு இந்த மாதிரி போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டான் எப்பவுமே. பேஷண்ட் அடிக்கடிக்கு கால் பண்ணுவாங்க, ஏதாச்சும் எமர்ஜென்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அங்க ஏதாச்சும் சண்டை எதுனா வந்துதாமா? சொல்லுமா பிரியா, ஏதாச்சும் நடந்துச்சாமா? அத்தை அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தைங்க, சண்டைலாம் எதுவுமே இல்ல. அது வந்து நீங்க எதுவும் பயப்படாதீங்க. அவன் எங்கேயாச்சும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பான். நான் தெரிஞ்சவங்க கிட்ட விசாரிக்க சொல்லி சொல்றேன். அவங்க ஏதாச்சும் சார்ஜ் இல்லாம கூட ஆஃப் ஆயிருக்கலாம்ல போனே. நீங்க ஏன் இப்படி எல்லாம் நினைக்கிறீங்க? அவங்க வீட்டுக்கு வந்துருவான் அத்தை ரகு, அப்படி பண்ணல மாட்டேன், எங்கேயும் போக மாட்டான். நீங்க ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்க? இல்ல பிரியா, 2 நாளாவே ரகு ஒரு மாதிரியா தான் இருந்தான். நான் என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா ஒண்ணு இல்லம்மான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். நான் தான் என் பிள்ளைய சரியா கவனிக்காம விட்டேன். அவன் இந்த மாதிரி செய்யற ஆள் இல்ல பத்துக்கோமா.
ரகு
அழுகாத, சொல்றத கேளு தாட்சாயினி. உடம்புக்கு ஏதாச்சும் ஆயிர போகுது. யாராச்சும் இப்படி பண்றா நீ? பிள்ளை எங்கேயாச்சும் போயிருக்கும், வெளியே வந்துருவான். ஏன் அழுகுற தாட்சாயினி? சொல்றதை கேளு. ஏம்மா அழுகாதம்மா.
அத்தை அழுகாதீங்க, நான் சொல்றதை கேளுங்க. நான் முத்துமாரியும் அவங்களும் ஒன்னா தானே படிச்சாங்க ஸ்கூல்ல. நான் அவங்க கிட்ட ஃப்ரெண்டு வீட்டுக்கு யாருக்காச்சும் போயிருக்காங்களான்னு ஃபோன் பண்ணி கேட்க சொல்றேன், சரிங்களா? நானும் என் ஃப்ரெண்டு கிட்ட யார்கிட்டயாச்சும் ஃபோன் பண்ணி கேட்கறேன். அவங்க ஃப்ரெண்டு நம்பர்லாம் என்கிட்ட இருக்கு. நான் ஃபோன் பண்ணி கேட்கறேன். நீங்க அழுகாதீங்க, சொல்றதை கேளுங்க. உங்களுக்கு ஏற்கனவே உடம்பு வேற சரியில்லை. அவன் எங்கேயாச்சும் போயிருப்பான், போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குமா இருக்கும், சார்ஜ் இல்லாம வேற எதுவும் இருக்கும், அது பயப்படாதீங்க. பிரியா என்கிட்ட கூட நான் பேசுறேன். அன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, இவரு வேற வீட்டுல இல்ல, நான் என்ன பண்றது? ஐயோ ஐயோ. எம்மா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, அவங்களே பதட்டத்துல இருக்காங்க. நீ பேசி இன்னும் அவங்கள கூட கொஞ்சம் பதட்டமாக்காத. நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அப்பாக்கு வேணா போன் பண்ணி, என் போனை வெளியே இருக்குன்னு நினைக்கேன், அதையாச்சும் பண்ணி அப்பா வெளியே தேட சொல்லு போயிட்டு. சரி நான் போயிட்டு அவருக்கு போன் பண்ணி வெளியே எங்கேயாச்சும் பார்த்தானா கூட்டிட்டு வர சொல்றேன். என் பிள்ளை எங்கேயுமே போக மாட்டாமா, அப்படி போனா கூட ஒரு போன் பண்ணி சொல்லிடுவான். சார்ஜ் இல்லைன்னா கூட எப்பவுமே வண்டியில பவர் பேங்க் வச்சிருப்பானே, அதுலயாச்சும் போன் பண்ணி சொல்லுவானே. என்கிட்ட இல்லைன்னா எங்க இருந்தாச்சும் யார்கிட்டயாச்சும் போன் பண்ணி சொல்லிடுவான் இந்த மாதிரி ஆயிட்டுன்னு சொல்லி. நான் பயப்படுவேன்னு தெரியுமா, இந்த மாதிரி பண்ண மாட்டான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிரியா, யார்கிட்டயாச்சும் பிள்ளைங்க கிட்ட சொல்லி தேட சொல்லி, நானும் உங்க அப்பாவை அனுப்புறேன். சரிங்க அத்தை, நீங்க பயப்படாதீங்க, நான் போன் பண்ணி சொல்றேன். முத்துமாரி கிட்ட சொல்லி தேட சொல்றேன். நீங்களும் மாமா கிட்ட அங்க வேலை செய்யறவங்க கிட்ட பார்க்க சொல்லுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம அவங்க டைரியில ஏதாச்சும் நம்பர் இருந்துச்சுன்னா ஃப்ரெண்டு நம்பர் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஃப்ரெண்டு நம்பர் யாராச்சும் இருந்தா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நானும் தேடுறேன், நீங்க பயப்படாதீங்க அத்தை. சரி நான் கட் பண்றேன். இவன் எங்க போனான்னு தெரியலையே, ஒருவேளை அணுவை தேடி போயிருப்பானோ? ஐயோ என்ன பிரச்சனையில கொண்டு போய் முடியுது போதுன்னு தெரியலையே. ரகு ஏன் இப்படி பண்ற நீ? ஐயோ கடவுளே, இந்த பிரச்சனை எவ்வளவு தூரத்துக்கு தான் போகுதுன்னே தெரியல. என்ன பிரச்சனைன்னு தெரியல உங்க ரெண்டு பேருக்குள்ள. முதல்ல சரி போய் கேப்போம்.
உனக்கு தெரியும்லடா மச்சான், நான் அவளை எவ்வளவு லவ் பண்ணேன்னு சொல்லி. ஆனா அவ என்னை பார்த்து சொல்றா லவ்வே பண்ணலன்னு சொல்றாடா. என்ன மச்சான் சொல்றதை கேளு, ஏற்கனவே அதிகமாயிட்டு, இதுக்கு மேல இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. வா வீட்டுக்கு போவோம் வா. வாழ்க்கையே போயிட்டு இதுக்கப்புறம் போனா என்ன போவா கட்டி என்ன, நான் இங்கனே இருந்துக்கிறேன் மச்சான், நீ போயிட்டு வா. மச்சான் இங்க பாரு, சொல்றதை கேளு. இங்க பாரு, இந்த மாதிரி பேசாத. நம்ம அனு கிட்ட பேசுவோம், தனியா கூப்பிட்டு பேசுவோம், என்னதான் பிரச்சனை என்ன ஆச்சுன்னு கேட்போம்டா. சொல்றதை கேளு. அட போடா. இத்தனை நாள் கூடவே வளர்ந்து ஃப்ரெண்டுல இருந்து தங்கச்சி அக்கா எல்லாரையும் தாண்டி என் கூடயே இருந்தாடா பிரியா. அவளையே என்ன என்ன புரிஞ்சுக்காம போயிட்டா. நீ என்ன என்ன புரிஞ்சுக்க போற? அவளா அனுலாம் எங்க என்ன புரிஞ்சுக்க போறா? நான் வேணுமடா பண்ணேன் சொல்லு. நீ வேணும்னு பண்ணலதான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் நீ பண்ணது தப்பு தானே.
அவளை பிடிச்சதுனால தான்டா அப்படி பண்ணேன். அவளை அப்படி பேச வைக்கணுன்றதுனாலதான் பேச வச்சேன். இல்லைன்னா நான் அப்படி பண்ணுவேனா சொல்லு? பொண்ணுங்களை நான் தப்பா நினைக்கிறவனா? என்னதான் இருந்தாலும் நீ அப்படி பண்ணிருக்க கூடாதுடா. அதுதான் அவளுக்கு தெரிய வந்த உடனே ரொம்ப கஷ்டமாயிட்டு. அவகிட்ட சைடும் நம்ம பேசணும்ல, என்னதான் உனக்கு பிரச்சனை? அவ படிப்பையே நிறுத்திட்டா, அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் என்னன்னு தெரியும்ல உனக்கு. கரெக்டா மச்சான், நீ இப்ப சொன்னதுதான் சரி. வா இப்பவுமே போவோம், நான் வண்டி ஓட்டுறேன், என் கூட வா. போயிட்டு என்ன உனக்கு பிரச்சனை, ஏன் இப்படி பண்றேன்னு கேட்கணும்டா. அவகிட்ட கேட்டே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோ என் மண்டை வெடிச்சிரும். மச்சான் சொல்றதை கேளு, இந்த நிலைமையில நம்ம போறது சரியில்லை. அந்த பொண்ணு வீட்டுல அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அங்க ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட்டுன்னு வச்சுக்கோ, அது இன்னும் பெரிய பிரச்சனையாயிரும். அவன் உன்கிட்ட இனி பேசவே மாட்டான். அதனால சொல்றது கேளு, வேண்டாம். அப்ப என் கூட நீ வரமாட்ட அப்படிதானே? சரிடா, நீயாச்சும் என் கூட இருப்பேன்னு நினைச்சேன், நீயும் என் கூட இல்லைன்னு தெரிஞ்சுட்டு நானே பாத்துக்கிறேன். நானே வண்டி போய் ஓட்டிட்டு போய் நானே கேட்டுக்கிறேன், சரியா? இனி யார் உதவியும் எனக்கு தேவையே இல்லை. நான் என் வாழ்க்கை என் உண்டு நான் உண்டுன்னு இருந்துக்கிறேன். கோவப்படாத, சரி வா கூட்டிட்டு போறேன். என்ன சொல்றதுனே தெரியல, சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டற ரகு. நீ எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. காலையில எழுந்ததுக்கு அப்புறமா மண்டை வலியில ஏதாச்சும் கேளு, இந்த பாட்டில் எடுத்து மண்டையை உடைச்சிடுறேன். ஆமா, எதுக்குல அங்க என்ன கூட்டிட்டு போனான்ட்டு அப்ப இருக்கு உனக்கு. அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், வா போவோம். சரி வா. டேய் மச்சான், நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமாடா லவ் பண்ணும் போது? என்ன மாதிரி இருந்தோம். எவனோ கண்ணு வச்சுட்டான்டா, அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் ஆயிட்டு. இல்லைன்னு வச்சுக்கோ, நாங்க எப்படியோ இருந்திருக்க வேண்டியது. என்ன பண்ணுறது மச்சான், உனக்கும் பொறாம தானே லைட்டா என்ன பார்த்தா? அமைதியா வா சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் இருக்கிற காண்டுக்குன்னு அடிச்சிருவோம் உன்னை. <laughs> என்ன மச்சான்? ரகு, பேசாம வீட்டுக்கே போயிருவோமா? சொல்றதை கேளு, அங்க வேண்டாம். உனக்கு பயமா இருக்கா சொல்லுடா, நான் வண்டியை ஓட்டுறேன். நீ ஓட்டிட்டு போனாதான்டா எனக்கு பயமா இருக்கும். நீ மூடிக்கிட்டு வந்தாலே நான் தைரியமா தான் ஓட்டுவேன். என்ன மச்சான், நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியும்ல. காலையில இருக்குடா உனக்கு. ஆனா டேய், அந்த ரூட்டு தான். அதோ இருக்கு பாரு, அந்த வீடு தான். ஓரமா நிறுத்தி. அவ்வளவு தூரம்லாம் வண்டியில போக வேண்டாம், அப்புறம் பிரச்சனை ஆயிடும் அனுக்கு. அனு வீட்டு முன்னாடி வண்டி நிறுத்துனாங்கன்னு வச்சுக்கோ, அப்புறமா அவ அம்மா பாத்துட்டாங்கன்னா அனுவை தான் திட்டுவாங்க. அவ லவ் பண்ணும் போதே அப்படிதான்டா பயப்படுவா அவங்க அம்மாக்கு. இப்போ போறோம், என்ன பிரச்சனை உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேக்குறோம், வந்துகிட்டே இருக்கோம். என்ன என்னமோ பண்ணி தொலை. மச்சான், இந்த சட்டை ரொம்ப அழுக்கா இருக்கு. அங்கன ஒரு வெள்ளை சட்டை இருக்கும், அதே வண்டியை ஓரங்கட்டி அதை மாத்திக்கிட்டு போவோம். அனுக்கு வெள்ளைன்னா ரொம்ப பிடிக்கும் பாத்துக்கோ. என்னை பார்த்தோன்னே ஓடி வந்து பேசுவா.
நீதான் நினைச்சிருக்கா, போன உடனே அடிதான் உள்ள போதும் உனக்கு. ஆமா, தேவையில்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு உட்கார வைக்க போற நீ என்னையும் சேர்த்து. என் வீட்டுல ஏற்கனவே என்ன தண்ட சோறுன்னு தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க. உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன்லயே இனி போயிட்டு உட்காந்து சோறு தின்ன வேண்டியதுதான். சும்மா இருல, சிரிக்காதல பைத்தியக்காரா. சரி சரி, வண்டியை ஓரங்கட்டி சட்டையை மாத்திக்கிட்டு போவோம். இவ்வளோ கலவரத்துலயும் உனக்கு குதூகலம் கேக்குதுடா. சரி மச்சான், வண்டியை நிறுத்து. மச்சான் என்னடா பிரச்சனை உனக்கு? மணி 10 ஆக போகுதுடா. இந்த ட்ரெஸ்ஸுல அனுக்கு என்ன பார்த்தா பிடிக்கும் தானடா? அழகா தானே இருக்கேன். மூஞ்சி குடிச்ச மாதிரி இல்லல்ல, நல்லா அழகா இருக்குல்ல. ஐயோ கடவுளே, எனக்கு முடியலடா சாமி. ஏதோ போறாத நேரம் உன் கூட வந்து மாட்டிக்கிட்டேன் இன்னைக்கு. நடு ரோட்ல விட்டுட்டும் போக முடியல. இல்லைன்னு வச்சுக்கோ அப்பவுமே உன்னை விட்டுட்டு போயிருப்பேன். இதுக்கு மேல உன் வீட்டுக்கு போன் பண்ணி சொல்லிருவேன்டா. அட வா மச்சான், கோவப்படாத. சரி வந்து தொலை. ஆமா வீடு தெரியுமா? என்ன மச்சான் எப்படி கேக்குற? எத்தனை நாள் வந்திருக்கேன் நைட் டைம்ல அவ வீட்டுக்கு. என்னடா சொல்ற? ஆமா மச்சான், லவ் பண்ணும் போது வந்து பேசிட்டு போவேன். எப்படி லவ் பண்ணோம் தெரியுமாடா? ஒருத்தர் இல்லாம ஒருத்தர் இருக்க மாட்டோன்ற நிலைமைக்கு. எனக்கு அன்னைக்கு மட்டும் அப்படி ஆகாம இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோ, அன்னைக்கு அவ்வளவு பிரச்சனை வந்திருக்கே வந்திருக்காது தெரியுமா உனக்கு? இப்போ எல்லாத்தையும் வெங்காயம் மாதிரி சொல்லு. ஆமா, யார்கிட்ட சொல்லி புரிய வைக்கணுமோ அவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்காத. வந்து தொலை, போவோம். கோவப்படாத மச்சான், வா போவோம். நம்மளுக்குன்னே எங்க இருந்து தான் வருவானுங்களோ இவனுங்க.
ஊர்ல எவன கல்யாணம் நடக்குது, என் மகனுக்கு ஒரு கல்யாணம் நடக்குதா? என் மகன் என்னதான் பண்ணான்னு தெரியல. யாரை பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் கல்யாணம் பண்ணி வைப்பேன். இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டீங்களே என்ன? இல்ல நான் ஏதாச்சும் பாவம் பண்ணனான்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஏம்மா இன்னைக்கு என்ன டிராமா? ஆமாடி ஆமா, என்னை பார்த்தா உனக்கு டிராமா போடுற மாதிரி தான் இருக்கும். இங்க பாரு அனு, சொல்றதை கேளு. யார் யாரோ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இந்த வயசுல நீ ஏன் அப்படி இப்படி இருக்கணும்னு நினைக்கா? சொல்றதை கேளுடி, கல்யாணம் பண்ணிக்கோ. கல்யாணம் தானே, சரி சரி பண்ணிக்கிறான் பண்ணிக்கிறான். தா இந்த மாத்திரைய சாப்பிட்டுட்டு போயிட்டு மேல தூங்குற வழிய பாரு. ஆமா, நீ முதல்ல நிம்மதியா தூங்கு, அதுக்கப்புறம் நான் முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா? எப்ப பார்த்தாலும் தூங்குறதுக்கு ஒரு மாத்திரையே இல்ல, இந்த தூங்குறதுக்கு டேப்லெட் ஸ்லீப்பிங் எடுத்தாதான் உனக்கு வந்து தூக்கம் வருதா? இந்த அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? எப்படி இப்படி அனு நீ சாதாரணமா இருக்க? ஆ சொல்லு. என் தலையில அப்படி எழுதிருக்கு, அதுக்கு என்ன பண்றது? இந்தாம்மா இது போட்டுட்டு தூங்கு போ. சரி கூடு. ஏம்மா மாத்திரை போட்டுட்டியா? ஆமா அனு. சரி எனக்கு தூக்கம் வருது, நீ போயிட்டு தூங்கு ரூம்ல, சரியா? ஆ சரி. உள்ளிருக்கும் இதயத்திற்கு வலி புரியும் யாருக்குத்தான் என் காதல் நிலை தெரியும்.
ஏன் ரகு இப்படி பண்ண? நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை. உன்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல. உன்னை எவ்வளோ லவ் பண்ணணும், இப்ப அவ்வளவும் வெறுக்கிறேன். ஆனா உன்னை விட்டுட்டு வேற யாரையும் மனசுல நினைக்கவும் முடியல. ஏன்டா இப்படி பண்ண?
அனு, அனு, கதவை தொற.
ரகு.
பாத்தியாடா மச்சான் என் அணுவை வெளிய இருந்து கதவை தான் தட்டுனேன். என் குரலை கேட்ட உடனே நான் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்ட பத்தியா? அதுதான்டா என்னுடைய அனு. என் அனு இன்னமும் என்ன லவ் பண்றா, எனக்கு தெரியும். அனு கதவை தோற அனு, உன்கிட்ட பேசணும்.
இங்க பாரு ரகு, அமைதியா பேரு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. மணி 10 ஆச்சு. இங்க இதுக்கு மேல இன்னொரு வாட்டி நீ நான் போலீஸுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன் சொல்லிட்டேன். ஆமா.
ஏ அனு, கதவை திறன்னு சொல்றல, உன்கிட்ட பேசணும்டி, வெளியே வா அனு.
ஹலோ முத்துமாரி.
அனு, என்னாச்சுமா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க? அத்தைக்கு ஏதாச்சும் உடம்பு முடியலையா? என்ன பிரச்சனை? உடனே கிளம்பி வரணுமா?
முத்துமாரி, அம்மைக்கெல்லாம் நல்லாதான் இருக்கு. இந்த ரகு.
ரகுவா? ரகுக்கு என்னாச்சு?
இல்ல முத்துமாரி, ரகு வீட்டு வாசல்ல நின்னு கதவை தட்டிக்கிட்டு இருக்கான். யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? நீ சீக்கிரம் வா, எனக்கு பயமா இருக்கு. அம்மா வேற மேல தூங்கிட்டு இருக்காங்க. எழுந்து வந்தாங்கன்னா பிரச்சனை ஆயிடும். சொல்றது கேளு, எனக்கு பயமா இருக்கு. வா முத்துமாரி.
சரி நீ பயப்படாத, இதோ உடனே வண்டி எடுத்துட்டு வர. பதட்டமாவாத, கதவை திறக்காத நான் வர வரைக்கும்.
ம் சரி.
அனு சொல்றத கேளு அனு, உன்கிட்ட பேசணும். உன்கிட்ட பேசாம என்னால இருக்க முடியல. சொல்றத கேளுடி. போன் அட்டன் பண்ணு. போன் பண்ற அனு.
இங்க பாரு ரகு, நீ வந்திருக்க நிலைமைய பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். முதல்ல உங்க வீட்டுக்கு போ.
அனு, இப்ப கண்ணு நீ போன் எடுக்கலன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா அவளதான் சொல்லிட்டேன்.
நீ பேசுறது எனக்கு நல்லாவே கேக்குது, நீ அப்படியே பேசு.
அனு சொல்றதை கேளு அனு, அன்னைக்கு என்னோட தப்பு எதுவுமே இல்ல. அன்னைக்கு இப்படி பண்ணிருக்க கூடாதுதான், என்ன மன்னிச்சிரு.
தயவு செஞ்சு அதை ஞாபகப்படுத்தாத ரகு, நான் உன்னை மறக்கணும்னு நினைக்கிறேன்.
ப்ளீஸ் அனு, கதவை தொறடி, உன்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் பேசிட்டு போனோம். ஏன்டி இப்படி பண்ற? கதவை தொற. அனு, நீ உள்ள அழுகுறன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தயவு செஞ்சு கதவை தொறடி. இன்ன வரைக்கும் நீ ஏன் கல்யாணம் பண்ணல சொல்லுடி? என்ன மனசுல வச்சுக்கிட்டு தானே. அனு, நானும் அதே காரணம் தான். உன்னை என்னால மறக்க முடியல அனு. நீ இருந்த இடத்துல என்னால வேற யாரையும் வச்சு பார்க்க முடியாது. ப்ளீஸ் கதவை தோற அனு.
ப்ளீஸ் ரகு, இங்க இருந்து போயிரு. எங்க அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, எழுந்தாங்கன்னா பிரச்சனை ஆயிரும்.
ரகு சொல்றத கேளு ரகு, அவதான் வரலல்ல, வா நம்ம போவோம் வீட்டுக்கு. அனு கதவை தோற அனு. அனு ப்ளீஸ் அனு, வாழ ஏதாச்சும் பிரச்சனை ஆயிருப்போது அந்த பொண்ணுக்கு, ஏன் இப்படி பண்ற ரகு?
ரகு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஆ வா முத்துமாரி, அனுவ கதவை திறக்க சொல்லு. கதவை திறந்து வெளியே வந்து என்கிட்ட பேச சொல்லு. இங்க பாரு ஸ்டெல்லா, இதுக்கு மேல அவனுக்கு மரியாதை இல்ல சொல்லிட்டேன். அவனை ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரு.
எங்க ப்ளீஸ்ங்க, எனக்காண்டி கோவப்படாதீங்க. நான் அவனை எப்படியாச்சும் சொல்லி கூட்டிட்டு போயிடுறேங்க. ரகு, ஏன்ல இப்படி பண்ற? வாழ வீட்டுக்கு போவோம்.
நான் வரமாட்டேன். அனு பேசினாதான் நான் வருவேன். அவகிட்ட சொல்ல சொல்லு, என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்ல சொல்லு.
ரகு, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், வாழ.
பிரியா, நீ கூட என்ன புரிஞ்சுக்கல பத்தியா? பிரியா, இதுக்கு மேல பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. ஆமா, அக்கம் பக்கத்துல வீட்டுல தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? ஆள் இல்லாத வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணணும்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? அனு, வெளியே வா. அனு.
முத்துமாரி, அம்மா மேல தூங்கிட்டு இருக்காங்க. எழுந்த பிரச்சனை ஆயிரும், அவனை போக சொல்லு.
இங்க பாரு பிரியா, போ சொல்ல அவனை.
இங்க கோவப்படாதீங்க, ஒரே நிமிஷம் இருங்க. அனு, அவனுக்கும் உனக்கும் என்னங்க பிரச்சனை? தயவு செஞ்சு அவனை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்களேன்.
என்ன பிரியா, நைட்டு 10:30 மணிக்கு வந்து நின்னுகிட்டு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ வீட்டு முன்னாடி? இதுக்கு மேல போலீஸுக்கு போன் பண்ணிடுவேன் சொல்லிட்டேன். ஆமா.
எங்க ப்ளீஸ்ங்க, நீங்க தானே சொன்னீங்க அவளுக்கும் இவனை பிடிச்சிருக்குன்ட்டு. அப்ப ஏங்க அவ ஒத்துக்க மாட்டேங்க? அதனாலதாங்க இவன் இப்படி எல்லாம் பண்றான்.
இதுக்கு மேல உங்க வீட்டுக்கு போன் பண்ண வேண்டியது இருக்கும்.
ரகு, வா போவோம்.
நான் வரமாட்டேன். அனு, என்ன லவ் பண்றல அனு?
முத்துமாரி, அவனை போ சொல்லு.
வா ரகு போலாம், பிரச்சனை பெருசாயிட போகுது. அனு, என்னைக்கு இருந்தாலும் நீதான் என் பொண்டாட்டி. அத உன் மனசுல ஞாபகம் வச்சுக்கோ சொல்லிட்டேன். ஆமா.
போல ரகு.
அனு.
முத்துமாரி, நான் ரூமுக்கு போறேன்.
நான் வேணா வெளியவே படுத்துக்கவா?
வேண்டாம், அதுக்கப்புறமா தப்பா பேசுவாங்க. ஏதாச்சும் பிரச்சனைனா நான் சொல்றேன். அதான் பிரியா வந்து கூட்டிட்டு போயிட்டால அப்புறம் என்ன? இனி எதுவும் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். காலையில வா, அவனை போய் பார்த்து பேசிட்டு வருவோம். இதோட பிரச்சனையை முடிச்சுப்போம். என் மனசுல அவன் இல்ல.
அனு, உனக்கு அவனைதான் பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு ஏதோ தப்பு நடந்துட்டு அதுக்காண்டி இப்படி எல்லாமா நடந்துப்ப சொல்லு. அவனும் நல்ல பையன் தான். அவன் முன்ன மாதிரி இல்ல, இப்ப எவ்வளவோ மாறிட்டான். அப்ப ஏதோ விளையாட்டுத்தனமா பண்ணிட்டான். ஆனா அவனுக்கும் உன் மேல ரொம்ப லவ் இருக்கானு, சொல்றதை கேளு.
இல்ல முத்துமாரி, அவன் பண்ணதை என்னால மறக்க முடியல. என்ன விட்டுருங்க ப்ளீஸ்.
சரி அழுகாத, உள்ள போய் பாடு. அத்தை எங்க?
அம்மா மேல தூங்கிட்டு இருக்காங்க. நல்ல வேலை இப்பதான் தூங்குனாங்க, அதான் எழுந்து வரல. இல்லைன்னா இவன் போட்ட சத்தத்துக்கு அவ்வளவுதான். காலையில யார் யாரெல்லாம் என்னென்ன கேள்வி கேட்க போறாங்கன்னு தெரியல.
அதை யாரும் வர்றதுக்கு முன்னாடி அனுப்பி விட்டாச்சுல, பயப்படாத. யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அப்படி அத்தை ஏதாச்சும் சொன்னாங்கன்னா முத்து மாதிரி தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் பேசிக்கிறேன்.
ம் சரி.
சரி போ, போய் தூங்கு, பயப்படாத.
ஆ.